இயக்குனர் எலன் இயக்கத்தில் ரைஸ் ஈஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினி சித்ரா LLP தயாரிப்பு நிறுவனம் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்டார். இதில் கவின் லால், அதிதி எஸ் பொகன்கர், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. ஸ்டார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள். என்னோட முதல் படத்தோட ரிலீஸ் ஆக போகுது. ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட யாராவது ஒரு தரமான படத்தில் நீங்கள் ஃபீமேல் லீடாக, ஒரு ஃபீமேல் லீடாக நடிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு நான் என்னோட ஸ்டார் டீமுக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் தான் thank you சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்னோட தாய்மொழியான தமிழில் ஒரு படம் பண்ணுறதுக்கும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் பண்ணுறதை நினச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். I'm going to make this speech short. I just want to thank a few people. I want to thank my producers, Mr. Rupak and Mr. Sagar from Riceys Productions and Mr. BVSN Prasad sir for giving me this incredible opportunity and for believing in me. இவ்வளோ ஒரு நல்ல படத்தில் எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணாலுமே அதில் என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. So thank you so much for this particular opportunity. The next most important person I would like to thank is Ilan sir. நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்னா நான் இளன் சாரோட கைடன்ஸ்க்கு கீழே தான் நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்ற மாதிரி தான் நான் என்னையே பார்க்குறேன். ஸோ உண்மையாகவே நான் உங்ககிட்ட இருந்து நிறையாவே கற்றுக்கிட்டேன். So thank you so much Ilan sir. And Kavin, உங்கள் கூட நான் நிறைய சீன்ஸ் பண்ணல, but I really want to say ட்ரெய்லரை நான் உங்களோட தான் சேர்ந்து பார்த்துட்ருக்கேன். நான் இப்போ தான் படத்தை பார்க்க போகிறேன். Kavin, my huge congratulations to you. கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் பெரிய ஸ்டாராக வருவீங்க. உங்கள் உழைப்புக்காக கண்டிப்பாக பெரிய ஸ்டாராக வருவீங்க. And last but not the least, I would like to thank my parents and my family. Without them, I would not be standing here today. I'm very grateful for them for being a rock solid support system to me. So thank you to them.
And I also actually want to thank the entire Star team for choosing me to be a part of them, because every day நான் செட்டுக்கு போகும்போது, என்னோட ஃபர்ஸ்ட் படம்னால நான் செட்டுக்கு போகும்போது நான் பார்க்குறது என்னென்னா, I see every single person on the crew. Ilan sir சொன்ன மாதிரி படத்தை அவங்களோட படமாகவே எடுத்து they put their heart and soul into everything they do for the film. And அதை பார்க்கும்போது தான் எனக்கு, ஓ, இதுக்காக தான் படம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. So I really want to appreciate the team for their spirit, and அந்த ஒரு ஸ்பிரிட், அந்த ஃபீலிங்காகவே கண்டிப்பாக இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும். இந்த படம் வந்து அந்த ஃபீலிங் வந்து நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துப்போம், கண்டிப்பாக எல்லாருக்கும் ட்ரான்ஸ்லேட் ஆகும், ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் படத்தை பாருங்கள். I assure you that it will touch your hearts. Thank you.